Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஜூலை மாசம் ஒன்னாம் தேதி திங்கட்கிழமை. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய நீங்க சொன்னாலே போதும், இந்த ஜூலை மாசம் ஃபுல்லாவே பணவரவுல அதிரடியான மாற்றங்கள் ஏற்படும். நீங்க நினைச்சு கூட பார்க்காத அளவுக்கு பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தைய பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன வார்த்தை, இந்த வார்த்தையை யாரெல்லாம் சொல்லலாம், எந்த நேரத்துல சொல்லணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். எப்பயும் போல இந்த வீடியோலையுமே பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத ஒரு அற்புதமான ஈர்ப்பு விதி பயிற்சியை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நீங்க அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறமாவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. நீங்க உங்க வீட்டுல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல, உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருந்து, இப்படி எங்க இருந்து வேணாலும் இந்த வார்த்தைய நீங்க சொல்லலாம். அந்த வார்த்தை என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்றைய நாளுக்கான பஞ்சாங்கத்தை நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு நாளுக்குரிய பஞ்சாங்கத்தையும் நாம தெரிஞ்சுக்கும் போது நம்ம வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். நோய் நொடிகள் தீரும், செல்வ வளம் பெருகும், ஐஸ்வர்யம் நம்ம வீட்டுல நிறைஞ்சு இருக்கும். ஜூலை மாசம் ஒன்னாம் தேதி திங்கட்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாசம் பதினேழாம் தேதி. இன்னைக்கான திதி காலையில பதினோரு மணி இருபத்தி ஐந்து நிமிடங்கள் வரைக்கும் தசமி, அதுக்கப்புறமா ஏகாதசி திதி இருக்கு. இன்னைக்கான நட்சத்திரம் காலையில ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரைக்கும் அஸ்வினி, அதுக்கப்புறமா பரணி நட்சத்திரம் இருக்கு. இன்னைக்கான யோகம் மத்தியானம் மூணு மணி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் சுகர்மம், அதுக்கப்புறமா திருதி யோகம் இருக்கு. இன்னைக்கான கரணம் அதிகாலை பன்னெண்டு மணி முப்பது நிமிடங்கள் வரைக்கும் வனிசை, காலையில பதினோரு மணி இருபத்தி ஐந்து நிமிடங்கள் வரைக்கும் பத்திரை, அதுக்கப்புறமா நைட்டு பத்து மணி இருபத்தி ஐந்து நிமிடங்கள் வரைக்கும் பவம், அதுக்கப்புறமா பாலவம் கரணம் இருக்கு. சரி, இப்போ இந்த நாள்ல இருக்கக்கூடிய சிறப்பு என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். பொதுவா ஒவ்வொரு மாசத்தோட முதல் நாளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த மாசம் ஃபுல்லா நல்ல செல்வ செழிப்பான வாழ்க்கை நமக்கு அமையறதுக்கு அந்த மாசத்தோட முதல் நாள்ல நாம செய்யக்கூடிய வழிபாடுகளும் பரிகாரங்களும் நமக்கு உறுதுணையா இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு நமக்கு ஜூலை மாசத்தோட முதல் நாள். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு தேதி ஒண்ணு, மாசம் ஜூலை மாசம், அதாவது ஏழாவது மாசம். இந்த தேதியையும் மாசத்தையும், அதாவது ஒன்னையும் ஏழையும் நாம ஆட் பண்ணும் போது நமக்கு எட்டுங்கிற நம்பர் வரும்.
அதே மாதிரி வருஷத்தோட கூட்டுத்தொகை, அதாவது வருஷத்துல இருக்கக்கூடிய ரெண்டு ரெண்டு நாலு இதை ஆட் பண்ணும் போதும் நமக்கு எட்டுங்கிற நம்பர் வரும். அடுத்ததா இன்னைக்கு தமிழ் தேதி பதினேழு, இதுல இருக்கக்கூடிய ஒன்னையும் ஏழையும் சேர்க்கும் போது நமக்கு எட்டுங்கிற நம்பர் வருது. ஆக மொத்தம் இன்னைக்கு நமக்கு எட்டு எட்டு எட்டுங்கிற சேர்க்கை இருக்கு. மாசத்தோட முதல் நாள்ல இந்த மாதிரி எட்டு எட்டு எட்டுங்கிற சேர்க்கை வர்றது கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இந்த எட்டுங்கிற நம்பர் அபரிமிதமான பணத்தை, செல்வத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். அந்த வகையில இந்த நாள் நமக்கு அதிசக்தி வாய்ந்த நாளா இருக்கு. ஏற்கனவே போன சனிக்கிழமை, அதாவது ஜூலை மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இதே மாதிரியான எட்டு எட்டு எட்டுங்கிற சேர்க்கை நமக்கு வந்துச்சு. அந்த நாள்ல எட்டு முறை எழுத வேண்டிய ஒரு பரிகாரத்தை பத்தி ஒரு வீடியோ ஏற்கனவே நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். ஏற்கனவே சனிக்கிழமை அன்னைக்கு அந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சிருந்தீங்கன்னா பரவாயில்ல, இன்னைக்கு திரும்பியும் செய்ய வேண்டாம். சனிக்கிழமை அன்னைக்கு செய்யறதுக்கு தவற விட்டவங்க மட்டும் இந்த நாள்ல செய்யறதுக்கு பாருங்க. ஏன்னா எட்டு எட்டு எட்டுங்கிற சேர்க்கை இருக்கக்கூடிய நாள்ல எயிட் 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 மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கை நாம செய்யும் போது நமக்கு இன்னமுமே அற்புதமான பலன்கள் கிடைக்கும். சரி, இப்போ இன்னைக்கு பாத்தீங்கன்னா நமக்கு எட்டு எட்டு எட்டுங்கிற சேர்க்கை இருக்கு. அது மட்டும் இல்லாம மாசத்தோட முதல் நாள். அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு மத்தியானம் பதினோரு மணி இருபத்தி ஆறு நிமிடங்களுக்கு மேல நமக்கு ஏகாதேசி திதி ஆரம்பமாகுது. இந்த ஏகாதேசி திதி மகாவிஷ்ணுவோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு திங்கட்கிழமை, இது சிவபெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சரி, ஜூலை மாசம் ஃபுல்லா நமக்கு எந்த ஒரு பண கஷ்டமும் இல்லாம பணவரவு இருந்துகிட்டே இருக்கிறதுக்கு நாம யூஸ் பண்ண வேண்டிய அந்த வார்த்தை என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஸ்விட்ச் வேர்டை பத்தி தான் கொடுக்க போறேன். இப்ப நான் சொல்ல போற இந்த ஸ்விட்ச் வேர்டை இன்னைக்கு மட்டும் இல்லாம ஜூலை மாசத்துல வரக்கூடிய முப்பத்தி ஒரு நாட்களுக்கும் நீங்க பயன்படுத்தலாம். இப்படி தொடர்ந்து தினமும் இந்த வார்த்தைய நீங்க சொல்லும் போது நிச்சயமா உங்க பக்கத்துல எந்த ஒரு பண கஷ்டமும் வராது. இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் பண கஷ்டமும் நீங்கும். பணவரவு அதிகரிக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். சப்போஸ் இந்த வீடியோவை நீங்க நாளைக்கு தான் பாக்குறீங்கன்னா நாளையில இருந்து இந்த வார்த்தையை நீங்க சொல்றதுக்கு ஆரம்பிங்க. இந்த வீடியோவை ஜூலை மாசத்துல எந்த நாள்ல நீங்க பாத்தீங்கன்னாலும் அன்னையில இருந்து இந்த வார்த்தையை நீங்க சொல்றதுக்கு ஆரம்பிங்க. ஜூலை மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் இந்த வார்த்தையை தொடர்ந்து நீங்க சொல்லுங்க. இப்போ இந்த வார்த்தைய எந்த நேரத்துல சொல்லணும்னு பாத்தீங்கன்னா நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி சொல்லுங்க. உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க தூங்க போற இடத்துல படுத்துக்கிட்டு கூட இந்த வார்த்தைய நீங்க சொல்லலாம். அப்படியே சொல்லிட்டு நீங்க தூங்குறது இன்னமுமே அற்புதமான பலன்களை உங்களுக்கு நிச்சயமா கொடுக்கும். இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரம் ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம். இந்த சுவிட்ச் வேர்டை நீங்க சொன்னா மட்டும் போதும், எழுதணுங்கிற அவசியம் கூட கிடையாது. இந்த சுவிட்ச் வேர்டை திரும்பி திரும்பி நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இது அற்புதமான மாற்றங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். உங்க வாழ்க்கையில பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும்னே சொல்லலாம். ஸ்விட்ச் வேர்டுனா என்னன்னு சொல்லி நம்ம சேனலை ரெகுலரா பாக்குறவங்களுக்கு நல்லாவே தெரியும். நமக்கு தமிழ்லையும் சமஸ்கிருதத்திலையும் எப்படி பாடல் வரிகளும் ஸ்லோகங்களும் மந்திரங்களும் இருக்கோ அதே மாதிரி இங்கிலீஷ்ல இருக்கக்கூடிய ஒரு சில தெய்வீக வார்த்தைகளை தான் நாம ஸ்விட்ச் வேர்டுன்னு சொல்றோம். இந்த ஸ்விட்ச் வேர்டை நாம சொல்ல சொல்ல நம்மளோட அதிர்வலைகள் அதிகமாகும். பணத்தை ஈர்க்கக்கூடிய அதிர்வலைகள் நம்ம கிட்ட இருக்கும். இந்த டைம்ல பணவரவு அதிகரிக்கிறதுக்கான முயற்சிகளை செய்யும் போது நமக்கு வெற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்லாம பணம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் நம்மளை தேடி வரும். நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமும் படிப்படியா குறையும். சரி, இப்போ அந்த வார்த்தை என்னன்னு உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். July circulate give count done. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். July circulate give count done. இதுதான் அந்த ஸ்விட்ச் வேர்டு. இப்ப நான் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஸ்விட்ச் வேர்டு ஜூலை மாசத்துக்கு மட்டும் பயன்படுத்த வேண்டிய ஸ்விட்ச் வேர்டு. ஜூலை மாசத்துக்கான மணி மந்த்ரானே சொல்லலாம். இந்த ஸ்விட்ச் வேர்டை மினிமம் அஞ்சு நிமிஷத்துக்கு நீங்க சொன்னா கூட போதும். முடிஞ்ச அளவுக்கு இந்த ஸ்விட்ச் வேர்டை சொல்லிக்கிட்டு அப்படியே நீங்க தூங்குறதுக்கு பாருங்க. இது இன்னமுமே அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். பொதுவா எல்லா ஈர்ப்பு விதி பயிற்சிகளும் நம்பிக்கையோட அடிப்படையில தான் வேலை செய்யுது. இந்த ஜூலை மாசத்துல எனக்கு எந்த ஒரு பண கஷ்டமும் இருக்காது. இந்த வார்த்தையை நான் சொல்றதுனால எனக்கு பணவரவு நிச்சயமா அதிகரிக்குங்கிற நம்பிக்கையோட இப்ப நான் சொன்ன வார்த்தைய நான் சொன்ன முறைப்படி சொல்லி பாருங்க. நிச்சயமா அற்புதமான மாற்றங்கள் ஏற்படுறத நீங்களே உணருவீங்க. அடுத்ததா ஆகஸ்ட் மாசம் ஒன்னாம் தேதி அன்னைக்கு இந்த வார்த்தையை பயன்படுத்தின எல்லாருமே உங்களுக்கு கிடைச்ச ரிசல்ட்டை மறக்காம எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. அது மத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.